திரு Si.Pa.Athiyhanar அவர்கள் pasumpon muthuramalingadevar மறைவுக்கு இரங்கல் செய்தியை அன்று வெளியிட்டிருக்கிறார். அது என்ன செய்தி என்பதை பார்க்கலாம். தமிழ்நாட்டில் ஒரு வீர தலைவர் மறைந்துவிட்டார். தமிழ் மக்களின் பண்புக்கே ஒரு சின்னமாக அவர் விளங்கினார். அதாவது தமிழ்நாட்டில் ஒரு வீர தலைவர் மறைந்துவிட்டார், தமிழ் மக்களின் பண்புக்கே ஒரு சின்னமாக அவர் விளங்கினார் என்று ஐயா Si.Pa.Athiyhanar அவர்கள் pasumpon muthuramalingadevar மறைவுக்கு இரங்கல் செய்தி வெளியிட்டிருக்கிறார். Si.Pa.Athiyhanar அவர்கள் சட்டப்பேரவைத் தலைவராக இருந்தவர், பலமுறை சட்டமன்ற உறுப்பினராக இருந்தவர், thinathanthi நாளிதழை தொடங்கியவர். அந்த நாளிதழின் நிறுவனர் ஐயா Si.Pa.Athiyhanar அவர்கள் தமிழுக்கும் தமிழர்களுக்கும் பல தொண்டுகளை ஆற்றியவர். அதேபோன்று நாம் Tamilar கட்சி என்று இன்று சீமான் அவர்கள் ஒருங்கிணைப்பாளராக இருக்கக்கூடிய அந்த கட்சியை முதன் முதலில் தொடங்கியவர் ஐயா Si.Pa.Athiyhanar அவர்கள். அந்த காலகட்டத்தில் அந்த கட்சி செயல்பாட்டில் இருந்தது. பின்னர் காங்கிரஸ் கட்சி வந்த பிறகு அந்த கட்சியின் செயல்பாட்டை நிறுத்தினார். அந்த கட்சியைத்தான் திரு சீமான் அவர்கள் உரிமையோடு பயன்படுத்தி வருகிறார். நாம் Tamilar கட்சி என்ற ஒரு கட்சியை முதன் முதலில் தொடங்கியவர் ஐயா Si.Pa.Athiyhanar அவர்கள் என்பது வரலாறு. அவர் pasumpon muthuramalingadevar மீது மிகுந்த பற்றும் மதிப்பும் வைத்திருந்தார். பத்திரிகை துறையில் சிறந்து விளங்கியவர். அந்த காலகட்டத்தில் தமிழகத்தில் பத்திரிகைகள் மூலம் அரசியல் செயல்பாடுகள், உலக நடைமுறைகளை சாதாரண பாமரன் முதல் மிகப்பெரிய பணக்காரர்கள் வரை, அரசியல்வாதி முதல் விவசாயிகள் வரை அனைவருக்கும் செய்திகளை கொண்டு சேர்த்த பெருமை ஐயா Si.Pa.Athiyhanar அவர்களுக்கு உண்டு.